திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று சிறப்பிக்கப்படுகிறது. ஜனவரி மாதம் பன்னிரண்டாம் தேதி காலை காலை பதினொரு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் மணி முதல் ஜனவரி பதிமூன்று காலை காலை பத்து மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் வரை நீட்டிக்கிறது. பௌர்ணமி நாளில் திருவாதிரை திருவிழா கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாளில் விரதம் இருப்போர் காலை காலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் மணி முதல் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் மணி வரை நல்ல நேரமாகவும் கவனிக்கப்படுகிறது. இந்த சமயத்தில் நீங்கள் நடராஜருக்கு விரதம் இருந்து வழிபாடுகளை நடத்தலாம். நடராஜர் ஆலயங்களில் நடக்கும் சிறப்பு பூஜையிலும் கலந்து கொள்ளலாம். ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கை திருத்தலத்தில் நடராஜரின் சிலையானது முழுவதும் மரகத கல்லினால் செய்யப்பட்ட சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. இங்கு ஆருத்ரா தரிசனம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.